என்ன சொல்றீங்க?
அவ்ளோ சூப்பரா பண்ணுவீங்கங்க நீங்க.
ரொம்ப பெருமையா இருக்கா? Thank you.
அதானே உங்களுக்கு அது அப்படிப்பட்ட ஆளு எப்புட்ன்னா, நீங்க பண்ணாலே இப்ப நீங்க பண்றீங்க.
ஆ.
நீங்க பண்றத நான் செல்லுல பார்த்துக்கிட்டு போறேன். திடீர்னு பார்த்தா ரோட்ல உள்ளவங்க பொண்ணுங்க எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க.
ஐயய்யோ! என்னங்க சொல்றீங்க?
உண்மையாதாங்க. அவ்ளோ இதுங்க எப்படின்னா, ஐயோ! ஒரு ஆணழகனுங்க நீங்க. ஆணழகன்.
என்னோட என்னோட தீவிரமான ரசிகனா நீங்க? என்னோட நீங்க தீவிரமான ரசிகன் நெனைக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ரொம்ப உங்களுக்கு
சத்தியமாங்க.
ரொம்ப உ-
சத்தியமா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு உங்கள நெனச்சா. நீங்க வந்து சத்தியமா சூப்பரா இருக்கீங்க. எப்படிங்க? என் வீடியோஸ்லாம் நெறைய பார்ப்பீங்களா?
ரொம்ப நெறைய பார்ப்பேங்க. அதான் சொல்றேனேங்க, மிகப்பெரிய உஷா ஃபேன் மாரி.
ம்.
மிகப்பெரிய ஃபேன்.
மிகப்பெரிய ஃபேனாங்க. சரி, இப்ப ரீசென்ட்டா வீடியோஸ்லாம் போட்டிருந்தேன்ல. தனனன தனோனோனோனோ இந்த வாய்ஸ பத்தி நீங்க என்ன நெனைக்கிறீங்க? என்னங்க தின்னுகிட்டே இருக்கீங்க?
இல்லங்க. கொஞ்சம் வந்து வாய்க்கு வேல குடுத்தா தான் நம்ம பேசலாம். <laughs>
சரி, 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 சரி.
அந்த தானன தனனனனா.
அந்த வாய்ஸு ஆ. ஹர ஹர மகாதேவ கி அப்படின்னு பேசும்போது
அந்த ஆ அப்போ அந்த வீடியோ பார்க்கிறப்போ, நான் பரவச நிலைக்கு போயிடுறேங்க. அப்பனா பார்த்துக்கலாம்.
<laughs> சரிங்க.
<laughs>
பரவச நிலைக்கு போயிறீங்களா? அந்த பரவச நிலை எப்படி இருக்கும்?
பரவச நிலைக்கு போற
பரவச நிலையில நீங்க என்னென்னலாம் அடைஞ்சீங்க?
பரவச நிலைய பார்த்தா, ஏதோ ஒரு அந்தப்புரத்தில இருக்கிற ஃபீலா இருக்குங்க.
டேய் ஏன்டா இப்படி பண்ற எனக்கு ஃபோன் அடிச்சு? பேசாம இருடா. தீவிர ரசிகன்னு வேற சொல்ற.
<laughs> ஏ ரொம்ப மிகப்பெரிய நடிப்பு அரக்கன் நீங்க.
சரி.
திவாகர் கிட்ட குடுத்துட்டீங்க.
ஐயய்யோ! Thank you, thank you. ஆ ஆ ரப ரப பெரப ரக்கா. நீங்க எனக்கு நடிப்பு அரக்கன்னு வாட்டர் மெலன் ஸ்டாருங்க அது. நான் வந்து நான் வந்து சிறந்த நடிகனுங்க. சிறந்த நடிகன். சொல்லுங்க.
எப்படி இது உங்களுக்கு அந்தப்புரத்துக்கு போறோம்.
<laughs>
அந்த மாரி வாய்ப்பு குடுப்பீர்களா?
<laughs>
<laughs>
எந்த வாய்ஸு? சரி இருங்க. உங்களுக்காக ஹர ஹர மகாதேவ கி இந்த வாய்ஸ்லருந்து உங்களுக்காக நான் வந்து ஒரு ஆ ஒ ஒரு கத சொல்லலான்னு இருக்கேன். ஒரு ஊருல மொ <laughs> அதெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது.
தலைவரே, எனக்காக ஒரு பாட்டு. அந்த மலைக்கும், இந்த மலைக்கும் அந்த பாட்டு பாடுங்க.
இப்ப வந்து உங்களுக்காக ஒரு நண்டு கத சொல்லப் போறேன்.
ம். ஏ
ஹர ஹர மகாதேவ கி. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன்?
நிக்க முடியாது. ஆ.
இது யாருங்க உங்க ஃப்ரெண்டா?
வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம் ப்ரோ.
ஆ இல்ல.
இப்ப
எப்படி இருக்கீங்க? இப்பதாங்க கொஞ்சம் வேலை வேக்கண்ட் வேக்கண்ட் இருக்கான்னு கேட்டாங்கங்க.
நல்லா இருக்கேன். ஆ, ஆ, ஆ.
இவரு இப்பதான் டீசல் மெக்கானிக் படிச்சிருக்காரு. சரி அதான் இங்க டீசல் ஒர்க்கு இது மாரி பார்த்துக்கிட்டு இருக்காப்ல.
சரி வேக்கன்சி இருந்தா சொல்றேங்க. இங்க எல்லாமே எனக்கும் நெறைய பேரு இது மாரி தான் கேட்கறாங்க.
ஆ.
ப்ரோ அங்க வேலை செய்ய வேக்கன்சி இருக்கா? வேக்கன்சி இருக்கான்னு கேட்கறாங்க.
ம்.
நானும் வேலை இருந்தா சொல்றேன் ப்ரோ. சரி ப்ரோ, பாய். சரி வைக்கட்டா?
Bye bro.
Ah okay bye bro.
எங்களுக்கும் வேலை இருந்தா சொல்லுங்க ப்ரோ.
சரி ப்ரோ, சொல்றேன் ப்ரோ, கண்டிப்பா வாங்க ப்ரோ. சரி வைக்கிறேன் ப்ரோ.
Okay bro. ஒரே ஒரு தடவை ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்லுங்க ப்ரோ. மனசு குளு குளுன்னு இருக்கும்.
ஆ ஆ ஆ, ரொம்ப பெருமையா இருக்கு. ஐயோ, இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. கடலுக்குள்ள கிங்குன்னா சுறா மீனுடா, இந்த கரையில தான் கிங்குன்னா எம்எஸ்கேடா.
விஜய்னு சொல்லுங்க.
ரொம்ப பெருமையா இருக்கா. Okay bye bro.
Bye.
Okay bye bye.